X minus 1 by 1 is equal to y minus 2 by 2 is equal to z minus 3 by m square மற்றும் x minus 3 by 1 is equal to y minus 2 by m square is equal to z minus 1 by 2 ஆகிய கோடுகள் ஒரே தளத்தில் அமைகின்றன எனில் m இன் வேறுபட்ட மெய் மதிப்புகளை காண்க. ஸோ இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இந்த இரண்டு கோடுகள் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு தளத்தில் அமையும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை வச்சு நம்ம வந்து இந்த எம்னுடைய மெய் மதிப்புகளை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னன்னா இரண்டு கோடுகள் வந்து ஒரு தளத்தில் அமைவன என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத எழுதிக்கலாம். நமக்கு இங்க கார்டீசியன் வடிவம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான கண்டிஷனை வந்து எழுதிக்கலாம். ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து x2 minus x1, y2 minus y1, அதுக்கப்புறம் z2 minus z1, அதுக்கப்புறம் a1 a2 a3 b1 b2 b3 is equal to 0 அப்படின்னு நமக்கு தெரியும். அடுத்து நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ நமக்கு தேவையான இங்க x1 y1 z1 தேவை, அதுக்கப்புறம் x2 y2 z2 தேவை, அதுக்கப்புறம் நமக்கு a1 a2 a3 தேவை, அதுக்கப்புறம் b1 b2 b3 தேவை. ஸோ நமக்கு x1 y1 z1 அதாவது இங்கே உள்ள புள்ளிகள் 1 2 3. ஸோ 1 2 3. x2 y2 z2 அப்படிங்கிறது இங்கே உள்ள புள்ளிகள் 3 2 1. ஸோ 3 2 1. இந்த A அப்படிங்கிறது இந்த 1 2 m square. So 1 2 m square. இங்க B அப்படிங்கிறது 1 m square 2. So 1 m square 2. So இப்போ வந்து எல்லாத்தையும் இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். நமக்கு x2 minus x1, so 3 minus 1 அப்படிங்கிறது 2. Okay, y2 minus y1, so 2 minus 2ங்கிறது நமக்கு 0. அதுக்கப்புறம் z2 minus z1, 1 minus 3 அப்படிங்கிறது மைனஸ் 2. ஓகே, இப்போ வந்து என்னது a1 a2 a3 1 2 m square. So 1 2 m square. அதுக்கப்புறம் b1 b2 b3ங்கிறது 1 m square 2, 1 m square 2. So this is equal to 0, which implies நம்ம என்ன பண்ண போறோம்னா இதை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். ஸோ 2 பெருக்கல் இங்க 2 4 மைனஸ் நமக்கு இங்க m square m square m power 4. Okay, அதுக்கப்புறம் இங்க செகண்ட் டேர்ம் 0 அப்படிங்கிறனால அது அப்படியே 0 மாறிடும். அதுக்கப்புறம் தேர்ட் டேர்ம் இங்க மைனஸ் 2 பெருக்கல் இங்க 1 பெருக்கல் m square m square, அதுக்கப்புறம் மைனஸ் இங்க ஓரன் 2 is equal to 0.
ஸோ இப்போ நம்ம வந்து உள்ள இதை வந்து மல்டிப்ளை பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? இருநாங்க 8 மைனஸ் 2 m power 4, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் ரெண்டால் பெருக்கும்போது மைனஸ் 2 m square, இங்கே மைனஸ் 2 பெருக்கல் மைனஸ் 2, ஸோ நமக்கு பிளஸ் 4 is equal to 0. So இங்கே மைனஸ் ரெண்டால வந்து இந்த ஈக்குவேஷன் வந்து நான் டிவைட் பண்றேன். ஸோ டிவைடட் பை மைனஸ் 2. ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இங்கே ஃபர்ஸ்ட் m power 4 term எழுதிக்கலாம். ஸோ பிளஸ் m power 4, அதுக்கப்புறம் m square term எழுதிக்கலாம். நமக்கு இங்கே plus m square. Okay, so இங்கே 8 4 நமக்கு 12 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து மைனஸ் 4 டிவைட் பண்ணும்போது அது மைனஸ் 6 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். So this is equal to 0 அப்படிங்கிறது இது வந்து ஒரு ஈறுபடி சமன்பாடு. இருபடியில வந்து என்னது எப்படி இருக்கு அப்படின்னா வந்து எம் ஸ்கொயருடைய இருபடி சமன்பாடு அப்படின்னு இருக்கு நமக்கு. ஸோ இதை சால்வ் பண்றதுக்கு நமக்கு தெரியும். நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து இந்த மைனஸ் 6 வந்து என்னது ரெண்டு நம்பரா பிரிக்க போறோம். என்ன கண்டிஷனோட அப்படின்னா வந்து அதனுடைய கூட்டல் பலன் வந்து என்னது நமக்கு 1 கிடைக்கணும், அதனுடைய பெருக்கல் பலன் வந்து மைனஸ் 6 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கணும். ஸோ அப்போ அதுக்கு தேவையான நம்பர் என்ன அப்படின்னா வந்து பிளஸ் 3 மைனஸ் 2. இது ரெண்டையும் பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மைனஸ் 6 கிடைக்கும். கூட்டும் போது என்னது நமக்கு பிளஸ் 1. இப்போ இந்த எம் ஸ்கொயரில் அமைந்த இருபடி சமன்பாடு எப்படி மாறும் அப்படின்னா வந்து எம் ஸ்கொயர் பிளஸ் 3 பெருக்கல் எம் ஸ்கொயர் மைனஸ் 2 is equal to 0 அப்படின்னு மாறும். ஸோ இதுல இருந்து என்ன தெரியும் நமக்கு? ரெண்டு நம்பரை பெருக்கும்போது பூஜ்ஜியம்னா ரெண்டுல ஏதாவது ஒரு நம்பர் வந்து பூஜ்ஜியமா இருக்கணும். So m square plus 3 is equal to பூஜ்ஜியமா இருக்கணும், அல்லது எம் ஸ்கொயர் மைனஸ் 2 is equal to பூஜ்ஜியமா இருக்கணும். M square plus 3 equal to பூஜ்ஜியம்னு அர்த்தம் m square is equal to minus 3 இருக்கணும், அல்லது இங்க m square is equal to 2 அப்படின்னு இருக்கணும். ஒரு நம்பருடைய வர்க்கமானது வந்து குறையெண்ணா இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது, அதுவும் மெய்யெண்கள்ல. அதனால இது வந்து நமக்கு கிடையவே கிடையாது. அதனால இந்த கண்டிஷன் மட்டும் தான் நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகும். ஒருவேளை வந்து என்னது நம்மளோட எம் ஸ்கொயர் வந்து ரெண்டா இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட எம் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து பிளஸ் ஆர் மைனஸ் ரூட் 2 அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதான் நமக்கு தேவையான எம் வேல்யூ. அதாவது நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து பிளஸ் ஆர் மைனஸ் ரூட் 2 அப்படிங்கிறதான் நமக்கு தேவையான எம் மெய் மதிப்பா கிடைச்சிருக்குது. இதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.